நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. நாம் தமிழர் நம்மளுடைய எதிரி நம்பர் 1. அவன் எங்க எப்ப என்ன செஞ்சாலும் நம்பாதீங்க. தெலுங்கர்களுக்கு 5 எம்எல்ஏ கொடுக்குறேன், 10 எம்எல்ஏ கொடு, நீ 100 எம்எல்ஏ கூட குடுறா, உன் அடிப்படை கொள்கை நான் தமிழன் கிடையாது, எனக்கு ஒரு சில உரிமைகள் கிடையாதுன்னு சொல்ற நீ எனக்கு என்னைக்குமே எதிரி தான்டா. அதோட சேர்த்துக்கங்க, நம்மளுடைய பிரச்சனையை கட்டபொம்மன் சிலை மாதிரி, பெரியார் கட்டபொம்மன் சிலை வெண்கல சிலை கேட்குற மாதிரி, காந்தி மியூசியத்தை ராணிமங்கம்மாள் அரண்மனையாக மாற்று அப்படின்னு சொல்கிற மாதிரி, மதுரை விமான நிலையத்துக்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயர் வை அப்படின்னு சொல்கிற மாதிரியான நிறைய கோரிக்கைகளை கேட்டும் கேட்காம எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் வாயே திறக்காத அரசியல் கட்சிகள் இருக்காங்க இல்லைங்களா? நீ என்ன கேளு, வாயை திறக்கவே மாட்டான், அமைதியாக இருப்பான். ஏன்? நாளைக்கு இந்த தெலுங்கர்களுக்கு ஆதரவாக நம்ம பேசிட்டோம்னா நாம் தமிழர் வந்து நம்ம கட்சியை திரும்ப திரும்ப சுட்டி காட்டி தமிழர்களை ஃபுல்லும் நமக்கு எதிராக திருப்பிடுவான். நமக்கு என்னப்பா இவங்க நாயக்கர் ரெட்டியார் பாவம்பா, அவங்க ஒரு அடித்து பற்றி விட்டு பேசாட்டு போவோம்ப்பா, அவங்க என்னப்பா செய்ய போகிறாங்க, அவங்கள கண்டுக்காமல் உழட்டி விட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்ற மாதிரி நீ பேச மாட்டேங்கிற எங்களுக்கு. நான் சொல்கிறேன், நீ எந்த ஒரு கட்டத்துலேயும் கட்சியை சேர்ந்தவங்க எங்களுக்கு சாதகமாகவோ எந்த ஒரு விஷயம் பேசாமல் இருக்கீங்க அப்படின்றனால நாங்கள் ஒன்று செய்ய போகிறோம். வாயை திறக்கலைன்னா மூக்கை அழுத்தி பிடிச்சா வாயை திறப்பேல. எங்களுக்கு ஆதரவாக வாயை திறக்காதவங்களை பார்த்து நான் கேட்குறேன், ஓ மூக்கை நான் அழுத்தி பிடிச்சேன்னா வாயை திறப்பியா மாட்டியா? கண்டிப்பாக திறப்ப. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த உறவுகள் எல்லார்ட்டையும் உறவே ஒற்றுமையாக வாக்களி, ஒற்றுமையாக வாக்களி. நமக்கு எதிரான ஒரு மாபெரும் சக்தியை திரட்டி, அந்த சக்தி சும்மா எலி குஞ்சு மாதிரி சைஸில் இருந்தால் பரவாயில்ல, அது ஒரு 36 லட்சம் வாங்கியிருக்கு, அதில் ஒரு 10% வாக்கு வந்து நம்மளை வெறி கொண்டு எதிர்க்கக்கூடிய ஒரு படையை உருவாக்கி வச்சிருக்கான். அவனுடைய தினந்தோறும் அவன் பேசுறது என்ன தெரியுமா பேசுறான்? எவன் ஒருவன் உன் தாய்மொழியை உன்னை விட சிறப்பாக பேச கற்றுக்கொண்டானோ அவன் உன்னை அடிமைப்படுத்தி ஆள துடிக்கின்றான் என்று அர்த்தம் அப்படின்னு பேசுறான். அப்ப யார சொல்றேன்? பெரியாரெல்லாம் பெரிய ஆளா? எங்க அயோத்திதாச பண்டிதரை விட, எங்க ரெட்டமலை சீனிவாசனை விட, எங்க பாரதிதாசனை விட, எங்க பாரதியாரை விட, எங்க தோழர் ஜீவாவை விட பெரியார் பெரியாளானா நீ என்ன கம்பேர் பண்ற?
என்ன மொழி பேசுகிறவங்க? நீ திரும்ப திரும்ப பேசுறது என்ன? இவன் என்ன மொழி பேசுகிறவன், இவன் நமக்கு கீழே அப்படின்ற கதையத்தான் நீ திரும்ப திரும்ப சொல்ல முயற்சி பண்ற. நான் சொல்கிறேன் உறவுகளை, நாம ஒரு முறை நம்மளுடைய பலத்தை நிரூபித்து காட்ட முடியும். நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா வெறும் 500 1000 பேரை திரட்டிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு. நீ போய் வீட்டில் இருக்க 4 பேர்த்திட்ட சொல்ல மாட்டியா? 4 பேர் வீட்டில் இருக்கிறதுல ஒரு 2 பேர் 4 ஓட்டில் 2 ஓட்டு நான் போட்டுக்கிறேன்ப்பா எனக்கு பிடிச்ச ஆளுக்கு, என் சொந்தக்காரன் என் அமைப்பு வச்சு நடத்தக்கூடிய என் சமுதாயத்துக்கு 2 வாக்கு போட்டு போகிறேன்னு நீ போட மாட்டியா? வேத்துரா வேறா ஓட்டு வேறு ஒன்று போட மாட்டீங்க. கட்சிகள் இருக்கக்கூடிய நம்ம உறவுகள்கிட்ட நான் பார்த்து கேட்குறேன், நாங்கள் திமுகவை ஆதரிக்க போகிறோம்னா அதிமுகவில் இருக்க எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறாங்க கீழே. நாங்கள் அதிமுகவை ஆதரிக்கிறோம்னு சொன்னால் திமுகவில் இருக்க எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறாங்க. நாங்கள் விஜய் கட்சியை ஆதரிக்கிறோம்னா ஒரு குறிப்பிட்ட பேர் எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் தனியாக நிற்க போகிறோம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, மொத்த கூட்டமும் ஓடி போயிடும். இது மாறும், மாற்ற முடியும். அதற்காக தான் பேசிகிட்டு இருக்கோம், அதுக்காக தான் போராடுறோம்.